இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஸ்ரீ காளியம்மன் கோவிலில் உலக நன்மை வேண்டி திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. முன்னதாக கிராம தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வாடிவாசல் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ காளியம்மன் கோவில் எதிரில் பந்தல் அமைக்கப்பட்டு உலக நன்மை வேண்டியும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டியும் விவசாயம் செழிக்க வேண்டியும் கேரளாவில் நிலச்சரிவுகள் பாதிக்கப்பட்ட மக்கள் முழுவதுமாக குணமடைந்து வீடு திரும்ப வேண்டியும் ஐநூத்தி எட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் பூஜை பொருட்களும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அலங்காநல்லூர் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். அலங்காநல்லூரிலிருந்து செய்தியாளர் உதயசூ.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
மற்று நீ வன்மை பேசி வன்தொண்டன் என்னும் நாமம் பெற்றனை நமக்கு மாண்பில் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டேயாகும். ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயார். சொற்றமிழ் பாடுக என்றார் தூமறை பாடும் வாயார். இந்த பாட்டு மற்ற நீ வன்மை பேசி வன்தொண்டன் என்னும் நாமம் பெற்றனை. அது என்ன சொல்றாருன்னா, என்னத்த சாமி நான் பாடுவேன்?